Tamil Astro channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்களோடு இணைந்திருப்பதற்கு நன்றி. ஏப்ரல் மாத ராசி பலன் மேஷ ராசி. மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் செயல்களில் ஒரு வேகம் இருக்கும். எண்ணங்கள் நேர்மையாக இருக்கும். இந்த மாதத்தில் நாளை செய்வோம் என்று எதையும் தள்ளி போடாமல் அன்றைய வேலைகளை அன்றே முடிப்பது நல்லது. நீங்கள் மேற்கொண்ட லட்சியத்தை நோக்கி வெற்றி நடைபோடுவதற்கு இது உங்களுக்கு உத்வேகமாக அமையும். நமக்கு பிடித்த வேலையை நாம் செய்யும் பொழுது திருப்தி தானாகவே மனதில் குடிகொள்ளும். அந்த வகையில் இந்த மாதம் மன நிம்மதி அடையும் மாதமாகவே உங்களுக்கு அமையப் போகிறது. உங்கள் மனம் மகிழும் வகையில் நீங்கள் வண்டி வாகனங்களை வாங்குவீர்கள். அவசரத்தில் எடுக்கும் முடிவுகள் சில சமயங்களில் நம்மை ஆபத்தில் சிக்க வைக்கும். அதிலும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் என்றால் சிறிது ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எனவே மேஷராசி அன்பர்கள் இந்த மாதம் பண விஷயத்தில் நீங்கள் அவசரப்படாமல் முடிவு எடுப்பது நல்லது. இந்த மாதம் உங்கள் குடும்பத்தில் அமைதி நிலவ காண்பீர்கள். நான் எனும் அகங்காரம் நம்மையும் அழித்துவிடும், பிறரையும் காயப்படுத்திவிடும். அதிலும் நமக்கு மிகவும் வேண்டியவர்கள் அன்புக்குரியவர்கள் என்றால் சொல்லவா வேண்டும். எனவே மேஷராசி அன்பர்கள் அகந்தைய இயல்பை தவிர்ப்பது நல்லது. அதிர்ஷ்டம் தேடி வரும் பொழுது மகிழ்ச்சிக்கு சொல்லவா வேண்டும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும் மாதமாகவே இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு அமையப் போகிறது. அதிர்ஷ்டமும் உங்களை தேடி வரப்போகிறது. இந்த மாதம் உங்கள் உடல் நலன் சிறப்பாக இருக்கும். காதல் மற்றும் உறவு. மேஷராசி அன்பர்களை பொறுத்தவரை திருமணமான மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் திருமண வாழ்க்கை சீராக செல்லும். குடும்பத்தில் தேவை அறிந்து நடந்து கொண்டால் மகிழ்ச்சி உங்களை தேடி வரும். உங்கள் வாழ்க்கை துணையின் தேவையை நீங்கள் நிறைவேற்றினால் குடும்பம் அமைதிக்கு குறைவில்லாமல் செல்லும். காதலில் உள்ளவர்களுக்கு தங்கள் காதலை தக்க வைத்துக் கொள்ளும் மாதமாகவே இந்த ஏப்ரல் மாதம் அமைகிறது. நீங்கள் திருமணத்திற்கு தயாராக இருப்பவர்கள் என்றால் இன்னும் சிறிது காலம் பொறுமையை காத்தால் நீங்கள் திருமண வாழ்வில் வெற்றி நடைபோடும் காலமாகவே உங்களுக்கு இருக்கும். எனவே திருமண விஷயத்தில் இந்த மாதம் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. நிதி நிலைமை. மேஷராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்கள் நிதி நிலைமை சீராக அமைத்து கொள்ள ஒரு வாய்ப்பு தரும் மாதமாகவே இருக்கப் போகிறது. எல்லா வகையிலும் நீங்கள் ஆதரவை பெறுவீர்கள். உங்களிடம் காணப்படும் திறமையை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் பணத்தை பெருக்கிக் கொள்ள ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். அதை சரியான வழியில் பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
அதற்கான முயற்சிகளை நீங்கள் தொடங்கலாம். பணத்தை ஆடம்பர விஷயங்களுக்கு செலவு செய்யாமல் சிறிது சிக்கனமாக இருப்பது நல்லது. நீங்கள் ஆன்மீக காரியங்களுக்கு பணத்தை செலவு செய்வீர்கள். வேலை. மேஷராசி அன்பர்களே, நீங்கள் சோம்பலை விரட்டிவிட்டு சுறுசுறுப்புடன் மேற்கொள்ள வேண்டிய நேரமாகவே இந்த ஏப்ரல் மாதம் அமைகிறது. திறமையாக செயல்பட உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் பொறுப்புகளை உணர்ந்து நடந்து கொள்வதன் மூலம் உங்களுக்கு பயனுள்ள வகையில் பணியாற்ற இயலும். பணியிடத்தில் பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் நெளிவு சுழிவுகளை அறிந்து அதற்கு ஏற்றாற்போல் நடந்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே இருக்கும் பணியோடு இன்னும் சில பணிகள் உங்களுக்கு அளிக்கப்படலாம். நீங்கள் கூடுதல் நேரம் எடுத்து பணிபுரிவதன் மூலம் அவற்றை சிறப்பாக முடித்து உங்களது திறமையை வெளிக்காட்டலாம். தொழில். மேஷராசி அன்பர்களை பொறுத்தவரை தொழில் செய்யும் மேஷராசி அன்பர்களுக்கு காலத்திற்கேற்ற கோலம் என்பது போல நீங்கள் சமயத்திற்கேற்றாற்போல் நடந்து கொள்ள வேண்டும். உங்கள் செயல்பாடுகளை நடுநிலையாக பார்த்து கொள்ளுங்கள். அதிக வேகமும் வேண்டாம், மெதுவாக செயல்படவும் வேண்டாம். தொழில் என்பது பணம் சம்பாதிக்கத்தான். அதில் நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருந்து கொடுக்கல் வாங்கலில் கவனமாக செயல்பட வேண்டும். நீங்கள் வாங்கிய பணத்தை திருப்பி தரும் பொழுதும் உங்களுக்கு வரவேண்டிய பணத்தை வசூல் செய்வதிலும் கவனமாக இருப்பது நல்லது. கூட இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உங்களது கூட்டாளிகளினால் உங்களது வேலை சிறப்பாக நடக்கும். தொழில் வல்லுநர்கள். மேஷராசி அன்பர்களை பொறுத்தவரை நீங்கள் எறும்பை போல சுறுசுறுப்பாக செயலாற்ற வேண்டும். அதற்கான நேரமாகவே இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு அமைகிறது. இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கும் ஒரு சிறிய காரியமும் உங்களுக்கு பெரிய அளவில் பலனை தரப்போகிறது. எதிர்காலம் பாதுகாப்பாக இருக்க இந்த காலத்தில் நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் அதற்கு உறுதுணையாகவே இருக்கும். இந்த மடம் இல்லாவிட்டால் வேறொரு மடம் என்று நினைக்காமல் உங்களுக்கு வருகின்ற வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதை ஏணிப்படியாக்கி சிறப்பாக பணி செய்து முன்னேறுங்கள். ஆரோக்கியம். மேஷராசி அன்பர்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். இதை மேலும் சிறப்பாக்க இருக்க ஆரோக்கியத்தை தக்க வைத்துக் கொள்ளவும் நீங்கள் உங்கள் உணவு பழக்க வழக்கங்களை சீராக கடைபிடிப்பது நல்லது. உணவும் உடற்பயிற்சியும் ஆரோக்கியத்தின் உற்ற தோழர்கள். எனவே உடற்பயிற்சியை மேற்கொள்ளுங்கள். தேவையற்ற பயணங்களையும் தவிருங்கள். மாணவர்கள். மேஷராசி அன்பர்கள் மாணவர்களை பொறுத்தவரை இந்த மாதம் நீங்கள் படிப்பில் திருப்தியான நிலையை காண்பீர்கள். மேல் படிப்பிற்கு நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கல்வி மற்றும் கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் போட்டித் தேர்வுகளுக்கு சிறந்த முறையில் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் கவனிப்பு திறன் மேம்பட காரணத்தால் நீங்கள் கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள் மற்றும் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் சிறப்பாக உள்ளது. நீங்கள் இந்த மாதம் எடுக்கும் முயற்சி நூறு சதவீதம் வெற்றியை தரும் மாதமாகவே உங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் அமையப் போகிறது. மேஷராசி அன்பர்களை பொறுத்தவரை இந்த ஏப்ரல் மாதத்தில் சுப நாட்களாக ஒன்று, இரண்டு, மூன்று, எட்டு, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பத்தொம்போது, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது ஆகிய தேதிகள் அமைகின்றன. இந்த மாதத்தில் சந்திராஷ்டம நாட்களாக இருபது மற்றும் இருபத்தி ஒன்றாம் தேதி அமைகின்றன. அந்த தேதிகளில் சிறிது ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது.
மொத்தத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் சுறுசுறுப்புடனும் அதிர்ஷ்டமும் உங்களை தேடி வரும் மாதமாகவே அமையப் போகிறது. அதை சரியான வழியில் பயன்படுத்தி வருங்காலத்திற்கான உங்களது வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள வாழ்த்துக்கள். நன்றி.